வாழ்க வளமுடன். சிறப்புமிக்க சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். எப்படி இருக்குதுங்க ஐயாவை பார்க்குறதுக்கு? ரொம்ப ஹாப்பியாக இருக்கு இல்லைங்களா? Positive energy. ஏன்னா அந்த எல்லோ வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை தந்திருக்கு இல்லையா? என்ன அடையாளங்க? சாமிஜி யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நமக்கு ரொம்ப அது பிடித்தமான ஒரு நிறம். ஐயா அவர்கள் நிறைய சிறப்புகள் இருக்கிறது. இப்பொழுது நமக்கு வாழ்த்துறை வழங்க இருக்கிறார்கள். ஐயா அவர்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். சிறப்பு விருந்தினர் பெருமதிப்பிற்குரிய மாணிக்கம் ஐயா அவர்கள் கோவையில் உள்ள மேக் கண்ட்ரோல்ஸ் மற்றும் மேக் நிறுவனங்களின் உரிமையாளர். அடிப்படையில் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்து பெற்றோரின் அரவணைப்பையும் கல்வியை மட்டுமே மூலதனமாக கொண்டு பெரும் ஆராய்ச்சியாளராக உருவெடுத்து இன்று தான் பெற்ற நன்மைகளையும் அனுபவங்களையும் சமுதாயத்திற்கு திரும்ப கொடுக்க வேண்டும் என்ற பெருநோக்கத்தில் பல அரிய சேவைகளை ஆற்றி வருகிறார்கள். 4 துறைகளில், அதாவது விவசாயம், நீர் மேலாண்மை, சித்த மருத்துவம், பொல்யூஷன் கண்ட்ரோல், இந்த துறைகளிலே தன்னுடைய கவனத்தை செலுத்தி அதற்காக பல ஆராய்ச்சிகளும் துறை வல்லுநர்களோடு சேர்ந்து பல கண்டுபிடிப்புகளையும் நிகழ்த்தி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக அவரது மேக் இந்தியா லிமிடெட் நிறுவனம் இந்திய அரசின் DRDO அமைப்போடு சேர்ந்து, உங்களுக்கு தெரியும் DRDO அப்படிங்கிறது சாதாரணமாக யாரும் நெருங்கிட முடியாது, இந்திய மத்திய அரசாங்கத்தினுடைய இராணுவத்திற்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஆராய்ச்சி நிறுவனம். அந்த அமைப்போடு சேர்ந்து கண்டுபிடித்த bio septic tank STP sewage water treatment உபகரணங்கள் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றன. இன்று உலகமே விடை காண முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் இன்னொரு பிரச்சனை MSW, அதாவது முனிசிபல் சாலிட் வேஸ்ட். எங்கே பார்த்தாலும் நம்ம ஊரில் என்ன இருக்குதுங்க? என்ன பார்க்க முடியுதுங்க? குப்பை இல்லையா? அந்த நிலையிலிருந்து அதை சரி செய்கிறதுக்கு ஒரு இன்சினரேட்டர், அதாவது அந்த குப்பைகளை எரிப்பதற்கு ஒரு பெரிய கருவி, அதை கண்டுபிடிச்சாங்க. அதை கண்டுபிடித்து அரசின் பயன்பாட்டிற்கு கொடுத்திருக்கிறார்கள். திருவள்ளூரில் உள்ள கொடுங்கையூர் பகுதியில் அது தற்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய நம்ம பார்க்குறோம் இன்றைக்கி இந்த உலகத்தில் ஏர் பொல்யூஷன் வந்தாச்சு, வாட்டர் பொல்யூஷன் வந்தாச்சு, நாய்ஸ் பொல்யூஷன் வந்தாச்சு. இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு உலகம் முழுக்க நிறைய கருத்தரங்குகள், மாநாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாத்துக்குமே மூல காரணமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொல்யூஷன் அப்படின்னு பார்த்தா அது தாட் பொல்யூஷன். புதுசாக இருக்கு இல்லைங்களா? அந்த தாட் பொல்யூஷன் அப்படிங்கிறது மனிதனுடைய மனங்களில் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நம் சினம், வெறுமை, மற்றவர்களுடைய வளர்ச்சி, இதெல்லாம் உலகத்தை நம்ம பாதுகாக்கணும்னு நினைக்கிறதில்ல. அந்த அடிப்படையில் இது போன்ற சான்றோர்கள் இந்த உலகிற்கு அரிய கண்டுபிடிப்புகளை தந்திருக்கிறார்கள். என்னெல்லாம் என்ன இருக்குது, என்னெல்லாம் அவர் செஞ்சிருக்கிறாருங்கிற சாதனைகளை நாம் இப்பொழுது ஐயா அவர்களிடமே கேட்டு தெரிந்து கொண்டு அவரோடு இணைந்து நாமும் சமுதாய மேம்பாட்டிற்கு பங்காற்றுவோம் என்று சொல்லி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நான் ஒரு தத்துவ ஞானி அல்ல, ஆனால் தத்துவம் தெரிஞ்ச ஞானி.
ஐயாவுக்கும் வேதாத்திரி மகரிஷிக்கும் எனக்கு நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. அவருடைய சன்னாக இருக்கிறதுக்கு குவாலிஃபிகேஷன் எனக்கு இருக்குது. அவர் தத்துவ ஞானத்தை மக்களுக்கு போதிக்கிறார். மிகப்பெரிய ஒரு ஞானியாக உருவெடுத்து வந்திருக்கிறாரு. நான் அப்படி இல்லாமல் இன்ஜினியரிங் லைனில் போய் ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்கிறதாக நான் பெருமையோடு வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஐயாவுக்கு நிகர் நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி தியான மண்டபத்தில் போகும்போது போய் என்ன இவர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கலாம், போனாக்கா ஏதாவது சாமி கும்பிட்டுட்டு கோரிக்கை வைக்கணும்ல. என்னுடைய முதல் கோரிக்கை ஐயாட்ட சொன்னேன், நான் என்னுடைய இறப்பும் உங்கள் இறப்பு மாதிரி சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். புரிஞ்சுதா? என்னுடைய இறப்பும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை முறை முதலிருந்தே அப்படி தான் அமைஞ்சிட்டு இருக்குது. ஆண்டவன் அப்படி தான் அமைச்சு வச்சுருக்கான். இனிமேல் வருங்காலத்துலேயும் அந்த மாதிரி அமைக்கணும்னு சொல்லி ஒரு வேண்டுதல். ரெண்டாவது வேண்டுதல் வந்து, என்னுடைய கடைசி காலத்தில் இருக்கிறேன் நான். 76 வயசு ஆயிடுச்சு. யாராவது 76 வயசுக்கு மேலே இருக்கீங்களா இங்கே? ஓ, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் ஒருத்தரும் இல்லை, நான் தான் பெரியவன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஆண்டவன் அப்படி வைக்கல பாருங்க. ஸோ கடைசி கால வாழ்க்கையில் மக்களுக்கு ஏதாவது நிறைய நல்லது, இது நாள் வரைக்கும் நிறைய சாதனை பண்ணியாச்சு. எங்கள் அப்பா இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு திட்டார், நீ பெரிய விவசாயி மகனாக பிறந்து அமெரிக்காவில் கம்பெனி வச்சுருக்கிற, ஜெர்மனியில் கம்பெனி வச்சுருக்கல, 57 நாட்டில் உன்னுடைய செல்வாக்கெல்லாம் இருக்குது. இந்த நாட்டுக்கு என்னடா, இந்த நாட்டு விவசாயிகளுக்கு நீ என்னடா பண்ண, விவசாயி மகனாக பிறந்தனே என்னடா பண்ண அப்படின்னு சொல்லி ஒரு 100 பேர்த்த வச்சு ரொம்ப மானங்கேட பேசிட்டார். நீ என்னத்தை கிழிச்ச அப்படிங்கிறது தான் சின்ன சின்ன எக்ஸாம்பிள். அப்புறம் அப்போ ஒரு சபதம் போட்டேன், சரி அப்பாவோட கோரிக்கையை அப்பாவோட எண்ணத்தை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். விவசாயிகளுக்கு நல்லது பண்ணணும். எப்படி நல்லது பண்ணுறது? இந்த விவசாயிகள் மட்டும்தான் உண்மையாலுமே நல்லவங்க. இந்த நாட்டில் இருக்கிற விவசாயிகள் அத்தனை பேரும் நல்லவங்க, ஒரு தப்பும் பண்ணாதவங்க. உழைப்பே அவன் உழைச்சு தான் வாழ்கிறான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 90% 95% நோயே வர்றதில்லை. ஏன்னா உழைக்கிறான்.
68% விவசாயிகள். அவங்களுடைய வாழ்வாதாரம் உயரணும்னா என்ன பண்ணணும்? அவனுக்கு லாபம் வரணும். விவசாயத்தில் லாபம் வரமாட்டேங்குது, நஷ்டமே வந்துட்டுருக்கு. ஏன்னா நானும் விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கேன், இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி, அது என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது எப்பவுமே அப்துல் கலாம் ஐயாவிலிருந்து இப்போ மோடி இருக்கார், மோடி ஐயாவிலிருந்து நீ பிரச்சனையை மட்டும் கொண்டு வராத, அதுக்குண்டான தீர்வும் சேர்த்து கொண்டு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் கெட்டிக்காரன் நான். ரெண்டே ரெண்டு தான் முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க, வள்ளுவன் சொல்லி வச்சுருக்கான். விவசாயத்தில் லாபம் வரணும்னா உற்பத்தி திறன். ஒரு ஏக்கருக்கு நிலக்கடலைன்னு எடுத்துக்கிட்டால் 1000 கிலோ. இப்போ என்ன வந்துட்டு இருக்கு? 300-400 கிலோ எடுத்துகிட்டு இருக்காங்க விவசாயி. எப்படி லாபம் வரும்? பருப்பு, நிலக்கடலை பருப்பு 300 ரூபா கொடுத்து கூட லாபம் வராது. ஆனால் அதே உற்பத்தி திறனை 1000 கிலோ பண்ணிட்டோம்னா பண்ண முடியுமான்னா பண்ண முடியும். எத்தனோ ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பணம் செலவு பண்ணிக்கிறோம் ரீசர்ச்சில். இது பண்ணி முடிச்சாச்சு. கரும்புல 100 டன் எடுத்து முடிச்சாச்சு. நாங்கள் 35 டன் 40 டன்னுக்கு மேலே போக மாட்டேங்குது. அடிப்படை காரணத்தை போய் பார்த்தா எங்கே பாட்டம் போட்டெல்லாம் பண்ணினது விவசாயம், இயற்கை விவசாயம். இதுக்கு பேர் புதுசாக இயற்கை விவசாயம்னு கொடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா கெமிக்கல்லாம் போட்டு போட்டு கெடுத்து விட்டாங்க. அப்புறம் அது இயற்கை விவசாயமாக இது செயற்கை விவசாயம்னு பேரெல்லாம் கொடுத்துருக்காங்க. இயற்கை விவசாயத்துக்கு மாறணும். மாறி அடிப்படை என்னவோ அதை கண்டுபிடிச்சி உற்பத்திங்கிறது அளவில்லாத உற்பத்தி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து உற்பத்தி எடுத்துட்டோம், நமக்கு ப்ரைஸ் கிடைக்கணும். அதுக்கு பேர் ஃபார்ம் கேட் ப்ரைஸ்ன்னு சொன்னோம். நம்ம இங்கே மஞ்சளை உற்பத்தி பண்ணிவிட்டு இங்கேருந்து ஈரோடு கொண்டு போய் மஞ்சள் மண்டியில் எனக்கு 10,000 11,000 ரூபாய் கிடைக்குதுன்னா, இங்கே 2 குவிண்டால் பண்ணியிருந்தால் இது கொண்டு போய் சேர்த்ததுக்கு 1000 ரூபாய் ஆகி போயிடும். அப்படி இல்லை, என்னுடைய ஃபார்மிலிருந்து வெளியே போகும்போது என்ன விலை கிடைக்கணும், அதுக்கு பேர் ஃபார்ம் கேட் ப்ரைஸ். இதெல்லாம் கண்டுபிடிச்சி கடந்த 7 வருஷமாக நிலைநிறுத்தி இதனால் விவசாய பொருள்கள் விலை ஏறாது. இன்ஃப்ளேஷன் சொல்லுவோமே, அந்த இன்ஃப்ளேஷன் விவசாயத்தினால ஜீரோ பண்ணிடலாம். ஆனால் ஒரு விவசாயினுடைய ஒரு ஏக்கரில் குறைஞ்சபட்சம் 1 லட்சம், இப்போ 2 லட்சம் நான் கேரண்டி கொடுப்பேன். சில சில காமாடிட்டிக்கு 2 லட்சத்துக்கு கேரண்டி கொடுப்பேன். இப்போ நீங்கள்லாம் ஐயாவோட பிரதிநிதிகளாக இன்றைக்கி சர்டிஃபிகேட் வாங்குறீங்க, கரெக்டாக? நான் புரிஞ்சுக்கிட்டது கரெக்ட் தானே? ஐயாவோட பிரதிநிதிகள். அது மாதிரி 50 லட்சம் பிரதிநிதிகள் உருவாக்கியிருக்கீங்க. இப்போ நாடு பூரா உலகம் பூரா அதை என்னுடைய ஸ்பீச்சு கேட்டுக்கிட்டு இருக்கிறதா கேள்வி. 50 லட்சம் பிரதிநிதிகள் என்ன சாதாரணமாக ஐயாவோட பிரதிநிதிகள்? நீங்கள் நினச்சிங்கன்னா வையகம் வாழ்க வையகம்னு சொல்கிறீங்களே, நடத்தி கட்டிடுவீங்க. இது நடக்கும்.
சரி, இது வந்து ஒன்று முதல் கோரிக்கை, விவசாயிகள் நன்மை அடையணும். அது நம்ம நினச்சா பண்ண முடியும், இந்த பிரதிநிதிகள் நினச்சா பண்ண முடியும். அதுக்கு உறுதுணையாக நான் நிற்கிறேன், ஐயாவுக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன், உறுதுணையாக நிற்கிறேன். ரெண்டாவது, இந்த பொல்யூஷன் இப்படி ஆகிட்டு இருக்கு இல்லையா பூமாதேவிக்கு, இந்த ரேட்டில் போனால் உலகம் பூரா 2100 மனித சமுதாயம் மட்டும் இல்லை, எந்த உயிரினமே வாழ முடியாது. அப்படி போயிட்டுருக்கு. அணுகுண்டு வேண்டியதில்லை, அணுகுண்டு வேண்டியதில்லை, அவ்வளோ தூரம் பொல்யூஷன் எடுத்துகிட்டு இருக்கு. சீவேஜ் பொல்யூஷன் ஆகட்டும், சாலிட் வேஸ்ட் பொல்யூஷன் ஆகட்டும், இது டெக்ஸ்டைல் பொல்யூஷன் ஆகட்டும், லெதர் ட்ரேட் பொல்யூஷன் ஆகட்டும், எல்லாம் பூரா அழிஞ்சிக்கிட்டு வருது. இப்போ ஆம்பூர் சுத்தமாக ஒன்றுக்குமே வேலைக்காகாத போச்சுன்னு உங்களுக்கு தெரியும் லெதர் ட்ரேட்னால. ஆனால் அதுக்கோசரம் லெதர் ட்ரேடை விட்டுற முடியுமா? முடியாது. அதுக்கு என்ன தீர்வு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஆண்டவன், இப்போ ஐயாவோட அருள் இருக்குது. இப்போ ஆண்டவனும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்ருக்கேன், பண்ணியாச்சு. இந்த மனசுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க, பிரதிநிதிகளாக போகிறீங்க, இப்படி விட்டு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்ம பூமாதேவியை சுத்தம் பண்ணி நம்ம கடவுள் படைத்த உயிரினங்கள் எப்படி படைத்தாரோ அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டுருக்கலாம் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு போங்க. நாங்கள் உறுதுணையாக நிற்கிறோம். இது ரெண்டாவது பெரிய கோரிக்கை ஐயா கிட்ட வச்சேன். மூணாவது ஆரோக்கியம். நம்ம அகஸ்திய மாமுனி அவர் கூட சேர்ந்த 18 சித்தர்கள், 18 பேர் தான் எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க, இப்பவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க சித்தர்கள். அத்தனை சித்தர்களும் நமக்கு ஆரோக்கியத்துக்கு என்ன பண்ணணும்னு எல்லாமே எழுதி வச்சுருக்காங்க ஐயா. நான் இப்போ சொல்லிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, கோல்கேட் பல்லு போட்டு எனக்கு வந்து ஆளும் வேலும் பல்லு குருதி, எங்கே போகிறது டவுனுக்குள்ளே இருந்துக்கிட்டு கோல்கேட் பல்லு போட்டு படி போட்டு இது பேஸ்ட் போட்டு பல்லு போச்சு, கூச்சல் வந்து பல்லு கூசிச்சு, சொத்த பல்லு வந்தது. ஆல்ரைட், சென்சோடைன் யூஸ் பண்ணாங்க. நாங்கள் சென்சோடைன் யூஸ் பண்ணேன். கொஞ்சம் ஒரு 5 வருஷம் தாக்கு பிடிச்சி மறுபடியும் பல்லு போயிடுச்சு. எனக்கு முக்கால்வாசி பல்லு போயிடுச்சு. இப்போ என்னடா தீர்வு, ஏன் இல்லை, நம்ம கையில் இல்லையா அப்படின்னு பார்த்தா அத்தனை முனிவர்கள் எழுதியிருக்காங்க. அகஸ்திய மாமுனி முதல் கொண்டு எழுதி வச்சிருக்காரு, இப்படிப்பட்ட பல்பொடியை நீ பண்ணி யூஸ் பண்ணுன்னு பண்ணியிருக்கேன். இப்போ நாங்கள் பண்ணிட்டோம். ஒவ்வொரு குழந்தைக்கும் பல்லு, கண், முடி, முடி கொட்டாமல் இருக்கணும், நரைச்சா கூட பரவாயில்ல, முடி கொட்டி 36 வயசு பையனுக்கு பூரா சொட்டையாகி போயிடுது. என்ன கேவலமாக இருக்குது. நம்ம இவ்வளோ டெக்னாலஜி கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். யார் எழுதி வச்சா? மாமுனிகள். 4 யுகம் வாழ்ந்தவர். எப்படி வாழ்ந்தேன், நாலு யுகம் எப்படி வாழ்ந்தோம்னு எழுதி வச்சிருக்காரு. இப்படி பண்ணினா நீயும் வாழலாம்னு எழுதி வச்சிருக்காரு. இந்த மாதிரியான டெக்னாலஜி எல்லாம் இப்போது கையில் இருக்குது. உலக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த முடியுங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் போங்க. ஐயாவோட பிரதிநிதியாக போங்க.
தைரியமாக எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், இதெல்லாம் இதில் கிடைக்க போகுதுன்னு சொல்லுங்கள். நாலாவது, அதை பற்றி அதிகமாக பேச வேண்டான்ட்டார். ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன் உங்களை, நாமெல்லாம் மனுநீதி சோழன், பாண்டிய மன்னன் அவர்களுடைய வாரிசுகள். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? மாபெரும் சாம்ராஜ்யம், உலகம் பூரா நம்ம கொள்கைகளையும் நம்ம கோயில்களையும் போய் கட்டினவங்க. அந்த அந்த பரம்பரையில் வந்துட்டு ஒரு நல்லவங்க ஆட்சியில் இல்லையேன்னு எனக்கு ஒரு மனக்கவலை. அந்த நல்லவர்களை ஆட்சியில் கொண்டு வந்து உட்கார வைக்கணுங்கிறது என்னுடைய மாபெரும் விருப்பம். அது சாத்தியமா அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் அது சாத்தியமானா 100க்கு 100 என்னுடைய கண்டுபிடியில் சாத்தியம், கண்டுபிடிப்பில் சாத்தியம். எப்படி சாத்தியம்? இங்கே வந்து தான் அந்த கனவே நிறைவேற்று. 50 லட்சம் பேர் பிரதிநிதிகளாக இருக்காங்க, ஐயாவோட பிரதிநிதிகளாக இருக்காங்க. அந்த 50 லட்சம் பேர் நினச்சிட்டாங்கன்னா புரட்டி போட்டுடலாம். அது எப்படி அப்படின்னு நான் சொல்லித்தர்றேன். அதுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது நாலாவது. இந்த நாலு நீங்கள் எனக்கு கொடுங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணிவிட்டு அவர் ஆசீர்வாதம் கொடுத்தாரு. என்னுடைய மைண்டு பூரா ஃபுல்லாக இருக்குது, அவர் கூடவே இருக்கார் இப்போ ஐயா. ஸோ இந்த பிரதிநிதிகளாக போங்க, இவ்வளோ பெரிய நல்ல செய்தி உலகத்துக்கு கொண்டு போங்க. இப்போது அடுத்தது வையகம் எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டால், இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் எங்கள் பங்கு பெரும் பங்கு இருக்குது. எங்கள் எக்யூப்மெண்ட்டு அதில் இருக்குது. பிரம்மோஸ்ன்னு எடுத்துக்கிட்டா, ரஃபேல் சப்போர்ட் எடுத்துக்கிட்டா, எல்லாமே எல்லா மிசைலுக்கும் எங்கள் எக்யூப்மெண்ட்டு தான் போகுது. அதில் ஒரு என்ன ஒரு முடிவு எடுத்தோம்னா, உலகப்போராக மாறிடக்கூடாது, உலகப்போராக மாறியிருக்கும். நம்ம ஒரு போர் நம்ம இடத்துல வந்து நீ ஹிந்துவான்னு நினச்சிக்கிட்டு கொள்வது பெரிய, அது ஹியூமன் மைண்டே இல்லை, அது ஹியூமன் மைண்டே இல்லை, அப்படி கொல்லக்கூடாதுல்ல. அப்போது அவன் யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க வேண்டியது, அழிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதை 12 மணி நேரத்தில் முடிக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்தோம், முடிச்சாச்சு. அதுக்கு பிறகு போர் நிறுத்தியாச்சு. அதுக்கு மேலே எனக்கு வேண்டாம், நீ எனக்கு சகோதரன், நான் உனக்கு சகோதரன், அப்படி வாழு. இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி உலகம் பூரா வந்துச்சுன்னா வையகம் வாழும். ஒருத்தனுக்கு ஒருத்தனை அவன் அடிச்சு செத்துட்டு இருக்காங்க. சிரியாவில் எடுத்துக்காங்க, ஈரானில் எடுத்துக்காங்க. இப்போ நிறைய போர் நடந்துட்டு இருக்குல்ல, உங்களுக்கு தெரியும். இது இப்படியே எப்படி விட்டுற முடியும்?
மனிதனை படைச்சது இறைவன் படைச்சான்னா இப்படி வாழ்றதுக்காக படைச்சான்? அவன் அவன் டியூட்டியை பண்ணிவிட்டு அவன் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே. நீங்கள் போய் உங்கள் சிசி பிள்ளைகளுக்கு வருங்கால சிசுகளாக சொல்லுங்கள், ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. நீங்கள் பிறந்திருக்கீங்க, ஏன் பிறந்தீங்க, யாருக்கு பிறந்தீங்க, பெற்றோர் யார், என்ன மொழி, மதம், எதுவும் ஜாதி எதுவுமே தெரியாமல் பிறக்கிறோம். வாழ்ந்தே ஆகணும். அந்த வாழ்வு கடைசியில் இறப்பு சிறப்பாக இருக்கிறதுக்கு வாழ சொல்லி கற்றுக் கொடுங்க. இதே தான் ஐயா சொல்கிறார். ஸோ எல்லாமே பாசிபிள். வாழ்க வாழ்க வையகம் பாசிபிள். இந்த 50 லட்சம் பேருங்கிறது மாறி ஒரு லட்சம், 1 கோடி மக்களாக, 1 கோடி பிரதிநிதிகளாக, ஐயாவோட பிரதிநிதிகளாக உலகம் பூரா சுட்டுட்டு வந்தாங்கன்னா இன்னும் ஒரு 10 வருஷத்தில் எனக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.